அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது, குறிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் இது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு சில ஜோதிட பலன்கள் சொல்வது உண்டுங்க. அப்படி மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இனி வரப்போகிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசிக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் வெளிக்காட்டாம சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகக்கூடிய குணமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல காரிய தடைகள் உண்டாகி நீங்களாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். அதே போல மனக்கவலைகள் நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால சிலருடைய வாழ்க்கை தரம் உயரும். சூரியன் சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட நன்கு முடியும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிற சிறக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணிகளை கூட சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்துல இவர்களால நன்மைகள் கண்டிப்பா உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷமான நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிகமான அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலமா அனுகூலம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு தேர்வுல கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டியிருக்கும். ஆசிரியர்கள் சக மாணவர்களுடைய ஆதரவு கண்டிப்பா அவர்கள் பெறுவாங்க. மேலும் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி இந்த நாட்கள்ல நல்ல பெயர் வாங்குவீங்க. மூல மூலத்தனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. மேலும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி இந்த மாதத்துல கலைத்துறையினை சார்ந்தவர்களுக்கு ஈடுபட்டு அந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவாங்க. பிற மொழி பேசுறவங்க மூலமா நல்லபடியாக உதவிகள் அதிகமாக கிடைக்கும். அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி இந்த நாட்களில் உங்களுடைய நிலைமை மாறக்கூடியதாக இருக்கும். நீங்கள் விரும்பதை கேட்டு விரும்பியதை கேட்டு பெற போறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியறவங்களும் நல்ல பலன்கள் பெறுவாங்க. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி தோறும் முருகனை வணங்கி வர குடும்பத்தில் சுபிட்சம் கண்டிப்பாக உண்டாகும். உத்தியோகம் நிலைத்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரும். தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தினருடைய முழு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு தடையும் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பணிபுரியறவங்க வேலை தொடர்பான சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில் ரீதியாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். மாணவர்களுக்கு மிகவும் சுமாரானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உடலை தாக்கலாம். காரமான உணவுகளை சாப்பிட்டு வயிற்று நீங்க கெடுத்துக்கொள்ள வேண்டாம். வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலனை அள்ளி கொடுக்கும். சினிமா துறையில இருக்கிறீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சோம்பேறித்தனமா நீங்க நழுவ விடக்கூடாது. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து வியாபாரத்தை பெருக்குவீங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அரசு வேலைகள் அனுகூலமானதாக நடக்கும். வீடு கட்ட இடம் வாங்கி பத்திரப்பதிவு செய்வீங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. முட்டுக்கட்டையாக இருந்த தடைகளை தாண்டி தொழிலை மேம்படுத்துவீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவால பெரிய அரிய காரியங்களை நீங்க செய்வீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல அளந்து பேசுறது ரொம்ப நல்லதுங்க. கருத்துக்களை நீங்க திணிக்க வேண்டாம். உங்களுடைய உங்களை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க. சனி இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய பணத்தை நிறைய பேர் எடுத்துக்கிறதுக்கான ஒரு கூட்டமே காத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவற்றை புத்திசாலித்தனமாக நீங்க ஒதுக்கி விடுவது நல்லது. இல்லை அப்படின்னா கடன் வாங்கி கஷ்டப்பட நேரிடலாம். ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. கேது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணியிடத்துல நேர்மறையான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வரக்கூடுங்க. வேலையில முழுமையாக அர்ப்பணிப்புடனும் ஒழுங்கமைப்புடனும் இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடின உழைப்பு மற்றும் நீண்ட கால முயற்சிகளுக்கான பலனை நீங்கள் பெறலாம். அவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய ப்ராஜெக்டுகள் மூலமாக முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் அலுவலகத்தில் அவர்களுடைய அதிகாரமும் நற்பெயரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை நீங்கள் வலுப்படுத்த முடியும். இந்த நாளில் துணையுடனான உரையாடலை மேம்படுத்த முடியும். மேலும் தனியாக இருக்கிறவங்க தங்களை போலவே மதிப்பு உள்ளவங்களை ப மதிப்புகளை பகிர்ந்து கொள்வீங்க. உறவில் இருக்கிறவங்க பரஸ்பர புரிதல் மற்றும் பொறுமையில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. நேர்மறையான உரையாடல்கள் தெளிவாக கொண்டு வரக்கூடிய தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எப்போதுமே நீங்கள் நினைவில் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட தேவைகளை கருத்தில் கொள்வது நல்லது. அன்பில் சமநிலையை கொண்டு வருவதும் நல்லது. இனி வரக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாகத்தான் இருக்க போகுது.
மேலும் உங்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் நிரந்தரமான முன்னேற்றம் காண்பீங்க. நீங்கள் இலக்கை அடைய ஒன்றிலிருந்து செயல்படுவதை கவனமாக செலுத்து செய்வீங்க. மேலும் புதிய பொறுப்புகளை ஏற்க அல்லது உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வெற்றிப்படியாக வரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையும் விடாமுயற்சியும் மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலைமையில நிரந்தரமான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒரு நடைமுறை பட்ஜெட்டை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவீங்க. இது உங்களுக்கு மிகவும் முக்கியமான அனைத்து செலவுகளையும் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னும், தேவையில்லாதவற்றுக்கு பணம் செலவழிக்க வேண்டாம் அப்படின்னும், இது உங்களுடைய நீண்ட கால இலக்குகளுக்கு இடையூறு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், முதலீடுகளை மதிப்பாய்வு செய்வதற்கு சேமிப்பு திட்டங்கள் எதிர்கால தேவைகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்பதையும் சொல்லலாங்க. நிதி ஆலோசகர்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் திட்டமிடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவதில் கவனம் செலுத்துறது நல்லது. நன்றாக ஓய்வெடுப்பதில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. மேலும் உற்சாகமாக இருக்க நிறைய தண்ணீர் குடிக்கலாம். நடைப்பயிற்சி, நீட்சி போன்ற லேசான உடல் செயல்பாடுகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுடைய உணவுல சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. அதில் முழு தானியங்களை சேர்த்துக்கொள்வது சிறப்புங்க. இந்த நேரத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிப்பது உங்களுக்கு முக்கியம். எனவே தளர்வு நுட்பங்களை கவனிக்கிறது நல்லது. ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் உங்களுக்கு மன தெளிவை கொடுக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுடைய பண்புகள் என்ன மாதிரியானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனமாக, நடைமுறையாக, நம்பகமாக, தாராளமாக நம்பிக்கைகள் நிறைய இருக்கும். பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான பிடிவாதமான சந்தோஷம் இவையெல்லாம் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான கல் செவ்வந்தி கல் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு ரிஷபம், கன்னி, விருட்சகம், மீனம் இவர்கள் மீது இயற்கையாகவே நாட்டம் கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குறைந்த இணக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குறைந்த இணக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் சமீபத்தில் ஏதாவது ஒரு இந்த கோவிலுக்கு நான் குறிப்பிட்டு போனேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அந்த கோவிலுக்கு போன அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் நம்மளுடைய சேனலில் நிறைய இது போன்ற ஆன்மீக தகவல்கள் இருக்குங்க. அந்த ஆன்மீக தகவல்கள் எல்லாமே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.